நானே பேசிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்ச்சேசிங் போகிறோம், ஷாப்பிங் போகிறோம் நம்ம வந்து.
ஆய் ஆய் ஆய்.
அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா,
தங்கச்சி வீடு பால் காய்ப்பு விழா அடுத்த வாரம் 27ஆம் தேதி.
அதனால
ஸோ அதுக்கு செய்ய வேண்டிய முறை செய்யணும்ல, அதுக்காக பர்ச்சேசிங் போகிறோம்.
அண்ணன் சீர், தாய் வீட்டு சீர் எல்லாம் ஒன்றா நாங்கள் செய்கிறோம்.
அண்ணன் சீர் கொடுக்குறாங்க.
ஆமாம், அம்மா வீட்டு இதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ அண்ணன் அதை வந்து அம்மா எல்லாம் நான் அண்ணன் செய்கிறோம். அதனால வந்துட்டு அதை வாங்குறதுக்கு என்னென்ன என்னென்ன வாங்க போகிறோன்றதை தான் இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க, சரிங்களா? ஆல் சொல்லி அப்படியே ஹைப் பட்டன் மறந்துடாதீங்க.
ஹைப் பட்டன் தான் அழுத்திக்கிங்க.
ஹைப் பட்டனையும் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வாங்க போகிறோம்னு பார்க்கலாம். நான் வந்து அவங்க பால் காய்ப்புன்னு சொன்ன உடனே அவங்கக்கிட்டே கேட்டிருந்தேன், ட்ரெஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி. அவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க மைனி அப்படின்ட்டாங்க. அப்புறம் நானாக தான் யோசித்தேன், சரி அவங்க எப்போவுமே மேட்சிங்காக போட்டு வராங்க, அதனால் மேட்சிங் எதனா செலக்ட் பண்ணலான்னு பண்ணேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து 2 பையன், 2 பையனுக்குமே ட்ரெஸ் எடுக்கணும் இல்லையா? எங்களுக்கும் பையனுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம ட்ரெஸ் எடுத்து பழக்கம் இல்லைன்னொன்னே சரி அவனுக்கே கால் பண்ணி கேட்டு எடுத்துடலாம். அவங்க காலேஜ் படிக்காங்க, ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், ஒரு பையன் வந்து +2 படிக்கிறான். சரி அவனுக்கே ஃபோன் பண்ணி அவனுக்கே வீடியோ கால்லே கேட்டு எடுத்துட்டோம். வீட்டுக்கு வந்து நான் வந்து உங்கள் ட்ரெஸ் எல்லாம் காட்டுறேன். ஆனால் அந்த கடையில் வந்து ஃபேண்ட் வந்து எங்களுக்கு செட் ஆகலை. ஃபேண்ட் வந்து வேறு கடையில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். ஃபேண்ட்டு வாங்கின கடையில் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் 2 சட்டை எடுத்திருந்தோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. சரின்னு வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு விளக்கு வாங்கணும் இல்லையா, வீடு பால் காய்ப்புனாலே விளக்கு வேணும், விளக்கு, சாமி ஃபோட்டோ அதெல்லாம் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு வீட்டில் வந்து காட்டுறேன், வாருங்க பார்க்கலாம். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேயே வச்சு வந்து வாய்ஸில் வந்து நிறைய இதில் பேச முடியலை, சவுண்டு நிறைய பாட்டு சத்தம் அந்த மாதிரி இருந்தது. அதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வீடு பால் காய்ப்புக்காண்டி நம்ம வந்து ஒவ்வொரு பொருளும் வாங்கியிருக்கோம். வேற யாரும் இல்லை, என் ஹஸ்பண்டுடைய தங்கச்சி, சரியா? இது வந்து சாமி ஃபோட்டோ பேக் பண்ணிட்டாங்க, அதனால இது வந்து தெரியல. சின்னது தான், ரொம்ப பெருசு கிடையாது. சின்ன ஃபஸ்ட்டு மொத மொத வீட்டுக்குள்ளே போகிறப்ப சாமி ஃபோட்டோ தானே எடுத்துகிட்டு போனோம், அதனால சாமி ஃபோட்டோ வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பால் காய்க்கிறதுக்கு பாத்திரம் ஒரு 3 லிட்டர் காய்க்கலாம்னு நினைக்கிறேன். 3 லிட்டர் 4 லிட்டர் கூட காய்க்கலாம். 3 லிட்டர் தாராளம் காய்க்கலாம்னு நினைக்கிறேன். சரி சொல்லுங்க. இந்த மாதிரி பாத்திரம், ஒரு மூடி. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அதான் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு. எப்பவுமே வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, 2 பேருமே மேட்சிங் மேட்சிங்காக போடுவாங்க ட்ரெஸ்ஸு வந்து. அதனால தான் வந்து மேட்சிங்காகவே எடுக்கிறேன்னா சரின்னாங்க. இது வந்து நாங்களா சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இது பிடிச்சிருந்தது இந்த கலரும், அவங்க ரெடியாத்துக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி.
இதுல வந்து ரொம்ப கேமரால வந்து கொஞ்சம் டல்லாவே தான் தெரியுது. ஆனா நல்லா இருக்கு நேர்ல பாக்குறதுக்கு. சூப்பரா இருக்கு. எனக்கு புடவை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது இதுல. வேஷ்டி சட்டையை விட புடவை தான் நல்லா இருந்தது.
எப்பவுமே அதானே நடக்கும்.
ஆமா, எல்லாருக்குமே
வேஷ்டி சட்டலான்றதை விட புடவை அந்த மாதிரி இதுதான் நல்லா இதுவா கிராண்டா எடுத்துருக்காங்க.
புடவை வந்து சூப்பரா இருந்தது. இப்போ அதான் மேட்சிங்கா காம்போ ஆஃபரா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா புடவை நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைச்சு பார்க்கல. புடவை தான் எங்க நம்மளுக்கு வந்து பிடிக்காம இருக்குமோ, வேஷ்டி சட்டை எல்லாருக்கும் பொதுவா அமைஞ்சிரும். அப்படி பார்த்தா ஆனா புடவை தான் நல்லா இருக்கு. ம்
தனித்தனியா எடுத்துடலான்னு பார்த்தா செட் ஆகல. என்னது இது?
ம் ஆமா, தனித்தனியா எடுத்தா பார்த்தாங்கன்னா கொஞ்சம் செட் ஆகல. அதே மாதிரி ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே மேட்சிங்கா போடுவாங்க.
புடவை நல்லா இல்ல, இல்லைன்னா கலர் மேட்சிங் ஆக மாட்டேங்குது.
ஆகல. ஆமா, அத மாதிரி இருந்தது. அதனாலதான் வந்து மேட்சிங் எடுத்தோம். இப்போ இது பார்க்க இதுல பார்க்க டல்லா என்னவோ மாதிரியே தெரியுது. ஆனா இதுல நேர்ல பார்க்க அவ்வளவு அழகா இருந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு கிளாத்து இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கும் பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு. பிடிக்கணும், எடுத்தாச்சு.
ஆமா, ஃபங்க்ஷனுக்கு போவோம் இல்லையா, அப்ப பாருங்க பிடிச்சுதான் வாங்கணும்.
ஸோ அவங்களுக்கு பிடிச்சிதான் ஆகணும்.
நாங்க எடுத்தது நல்லா இருக்கு.
இதுல என்னன்னா சட்டை தான், வேஷ்டி கூட ஓகே, வேஷ்டி கூட கிளாத்லாம் தொடுறதுக்கு நல்லா சாஃப்டா இருக்குது.
காம்போவா இருக்கிறப்போ
சட்டை வந்து கொஞ்சம் அப்படியே என்ன சொல்றது, கிளாத் வந்து ரொம்ப ரஃப்பா இருந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ஆமா, கிளாத் கொஞ்சம் சரியில்லாம இருந்த மாதிரி இருக்கு.
அது கொஞ்சம் நம்ம வெயில் டைம்லாம் போட முடியாதுன்ற மாதிரி இருக்கு.
ஆனா அவங்க போடுவாங்க, இவங்க மச்சான் போடுவாங்க. அவங்க போட்டு நான் பாத்திருக்கேன், அண்ணா போட்டு பாத்துருக்கிறேன். அவங்க போடுற ஆளுதான். என்ன ஒண்ணு நம்ம எடுத்து கொடுக்கறது நம்மளுக்கும் அந்த கிளாத் எல்லாம் புடிச்சு எடுத்து கொடுக்கணும்.
அந்த திருப்தி இருக்கணும்ல, அந்த சட்டையில மட்டும் இல்ல.
அந்த திருப்தி வந்து அந்த சட்டையில மட்டும் எங்களுக்கு இல்ல எங்களுக்கு இது கவர்ல வச்சு வைக்கிறோம். இப்ப ஏன் இதெல்லாம் உடனே காட்டுறேன்னா, இதெல்லாம் வந்து பிளவுஸ் தைக்க கொடுப்பாங்க இல்லையா அன்னைக்கு கட்டுறதுக்கு, அதனால வந்துட்டு நான் இப்ப உடனே எடுத்துட்டேன். ஓகே, இது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு. அப்புறம் வந்து பசங்களுக்கு, அவங்களுக்கு ரெண்டு பையன் என் நாத்தனாருக்கு.
அப்புறம் பசங்களுக்கு
நம்மளுக்கு தான் பசங்களுக்கு எடுத்து பழக்கமே இல்லையே.
இது பேண்ட்டு
இது வந்து பெரியவனுக்கு.
பெரியவனுக்கு.
இது இந்த ஃபேண்ட் தானே? இது வந்து பெரியவனுக்கு.
இது நல்லா டார்க்கா தெரியும் உங்க கேமராவில பளிச்சுன்னு.
ஆமா, இது வந்து கேமராவிலே அப்படியே தெரியுது. அது வந்து கொஞ்சம் டல்லா காட்டுது. இது நல்லா இதுவா இருக்கு. இது வந்து பெரிய பையனுக்கு.
அப்புறம் இது சின்ன பையனுக்கு.
இது வந்து சின்ன பையனுக்கு. இது ஒயிட்டும் இல்ல, இதுல நிறைய டிசைன் இருக்கு. இதுல தெரியல, லைட் கிரீனு, கிரே கலரு.
இல்ல கேமரா கிட்ட இப்படி காமிச்சுன்னா தெரியுதா இப்போ?
இப்ப தெரியுது, இது கரெக்டா இருக்கு. இதுதான்.
சாரி கூட அந்த மாதிரி காமிச்சா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா காட்டலாமா?
க்ளோஸா. எங்க இப்படி நல்லா டிசைன் காட்டு, உன் முகம் காட்டாத.
ம் ம்
முகம் தான் தெரியணும்னு பாக்குற.
இப்ப தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது தெரியுது, நல்லா தெரியுது நல்லா தெரியுது.
அதுதான் இப்ப புது வீடு பால் காய்க்கணும்னா ட்ரெஸ்ஸு எல்லாருக்கும். அப்புறம் பால் பாத்திரம் வாங்கியாச்சு, வெள்ளை இது வாங்கியாச்சு, சாமி போட்டோ வாங்கியாச்சு.
இது வாங்கியாச்சு.
சாமி போட்டோ, பால் காய்க்க பாத்திரம்.
ம் ம் ம்.
ஃபர்ஸ்ட் சாமி போட்டோ தானே வீட்டுக்குள்ள போனோம், அதனால சாமி போட்டோ. அப்புறம் அடுப்புல பால் பாத்திரம் ஏத்தணும். அவங்க ட்ரெஸ் வாங்கியாச்சு.
என்ன அந்த வீடியோவில் பேசுற மாதிரி பேச்சு வரலையே.
அப்புறம் என்ன வரணும்?
இது வாங்கியாச்சு, அது வாங்கியாச்சு, எங்ககிட்டயும் இதுதான். ஏமா அங்க இருந்து இது எடுத்துருவாமா.
ம்.
அங்கதான் இருக்குது பாரு.
அதோ அதை எடுத்துட்டு வாம்மா. இதோ இங்க இருக்குமா.
அதே மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
பார்த்து இருக்கும் இதெல்லாம்.
இந்த பாத்தீங்களா,
ம். ஒன்னொன்னா எடுத்து.
நிறைய மணி பார்த்தோம். மணியில வந்து இந்த சவுண்ட் வரணும்ல, அந்த கோயில் சவுண்ட், அந்த சவுண்டு ட்ரை பண்ணி பார்த்து இது கரெக்டா வந்ததுன்றதுக்காக இந்த மணி வாங்கணும்.
ம்.
அப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு
காமாட்சி விளக்கு. இந்த ஒன்னொன்னாவே எடுத்துடலாம், செட்டா காட்டிடலாம்.
ஒண்ணு ஒண்ணா எடுத்து காட்டுமா?
ம். இப்படி வச்சு இதுல எதுவுமே நான் பிரிக்கல, அப்படியே தான் இருக்குது.
உங்களுக்கு யாருக்குமே தெரியாதுல்ல, அதனால சொல்றாங்க.
கவர் போட்டு.
எதுவுமே இப்படிதான் வச்சு விளக்கு ஏத்துவாங்க.
பாத்துட்டீங்களா? ம். காமாட்சி விளக்கு, தட்டு, டிசைன்லாம் நிறைய இருந்தது. ஆனா இன்னுமே வந்து நாங்க என்னன்னா அவங்க வீட்டுல எப்படி அந்த பூஜை இதுக்கு இது வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து இன்னுமே வந்து எங்களுக்கு தெரியல.
செட் பண்ணிருக்காங்கன்றது தெரியல. இருந்தாலும் ஓகே பரவாயில்லன்ட்டு இது வாங்கிட்டோம்.
சரி, நாங்க எங்களுக்கு இது இப்ப நம்ம வீட்டுக்கு எப்படி இப்போ வாங்குவோம் அந்த மாதிரி இதெல்லாம் நான் கரெக்டா வாங்கியிருக்கேன். கரெக்டான சைஸ்ல வாங்கின மாதிரி வாங்கியிருக்கேன். பஞ்ச பாத்திரம், ஊதுவத்தி ஸ்டாண்டு நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இல்ல.
நல்லா இருக்கு. அதுக்கப்புறமேட்டு தொண விளக்கு வச்சு ஏத்துவாங்க இல்லையா, 2 விளக்கு, 2 தொண விளக்கு.
ம்.
அப்புறம் கற்பூரம் காட்டுறது தான் அது வந்து சரியா கிடைக்கல, அதனால சரின்ட்டு அதுக்கப்புறமா இது வாங்கி, இது வந்து
சொல்லு, அது என்னது இது? ம். இது வந்து
சாம்பிராணி காட்டுவாங்க இல்லையா, அந்த இது அதுதான்.
சாம்பிராணி காட்டுவீங்களா?
சரி கற்பூரம் காட்ட இதுவும் காட்டுவேன். இப்ப நான்லாம் என்ன வச்சிருக்கிறேன், இதுதான் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, அந்த இது கற்பூரம் காட்டுறது இல்ல, நான் இது வச்சிருக்கிறேன்.
நாங்கெல்லாம் எங்க கம்பெனில பூஜை போடுறதுக்கு இந்த மாதிரி சில்வர் தட்டு கூட கிடையாது. எங்க கிட்ட கிடைக்கிற எஸ்எஸ் பிளேட் எடுத்து தீபாரத்தனை காமிச்சிருவோம்.
அப்படி எடுத்து காட்டிப்பீங்க. இதுதான் என்ன ஒண்ணுன்னா, இந்த தொண விளக்கு தான் இன்னும் கொஞ்சம் பெருசா பார்த்தோம்.
ம்.
ஆனா பெருசுனா இது மெல்லிசா இருக்கு, இது வந்து ரொம்ப மெல்லிசா இருக்குதா, அதனால
அதுக்குதான் எங்கேயுமே ஜென்ஸ் எதனா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சோன்னா இருக்கிற பொருளை வச்சு பண்ணிட்டு போயிடுறோம். உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது?
எல்லாம் எங்களுக்கு கரெக்டா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். இதுதான் வந்து எங்க வீட்டு நாத்தனாருக்கு நாங்க வாங்கிட்டு போற சீர்வரிசை.
சீர்வரிசையா?
ஆமா, வீடு பால் காய்ப்பு சீர்வரிசை சொல்லுவாங்க இல்லையா, அதுல இன்னும் வந்து கிளம்புற அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கணும், பூ வாங்கணும், அவ்வளவுதான்.
இதுக்கு பேர் சீர்வரிசையா? இன்னும் முடியல அப்படின்னா
ஆமா, சாமி போட்டோ வாங்கிட்டு போறோம். அது பூ இல்லாம போக கூடாது இல்லையா, பூவு பால் அவங்க வாங்கிப்பாங்களா நம்ம வாங்கணுமான்னு தெரியல. சரி கேட்டுக்கலாம். அது வந்து
காய்ச்சி எடுத்துட்டு போயிரு.
வீடு வந்து பால் காய்க்கிறது நம்ம வீடு இல்லை, அவங்க வீடு. அதனால அங்கே போய் தான் காய்க்கணும்.
ஓ,
பால் வாங்கிட்டு போகணுமா என்னன்னு தெரில. சரி, அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து அநேகமாக இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்னும் நாள் இருக்குது. அப்போ சொல்கிறேன். அந்த ஃபங்க்ஷனையும் நான் வீடியோ எடுக்க முடிஞ்ச வரை எடுத்து போடுறேன், சரிங்களா?
கரெக்டாக 10 நாள் இருக்குது. அந்த 10 நாள் கழிச்சு அந்த ஃபங்க்ஷன் வீடியோ போடுறேன்.
இப்போ இந்த வீடியோவே வந்து நான் என்னைக்கு எடுக்கணும்?
என்னைக்கு எடுக்கிறேன்னா 16ஆம் தேதி எடுக்கிறோம்.
16ஆம் தேதி எடுக்கிறேன். இது அநேகமாக என்னைக்கு அப்லோட் பண்ணுவேன்?
17ஆம் தேதி இல்லை 18ஆம் தேதி வரும்.
வரும், வந்துடும், நாளைக்கே கூட வந்துடும்.
ம்
ஆனால் இன்னும் வந்து 10 நாள் இருக்கு. 27ஆம் தேதி தான் இதோட ஃபங்க்ஷனே வந்து. நாங்கள் எதனால முன்னக்கூட்டியே இது வந்து ஷாப்பிங் முடிச்சிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் சண்டே வேற ஒரு வேலை இருக்குது. அதனால இந்த அடுத்த வாரம் போக முடியாதுன்றதுனால இன்னும் இப்போ எடுத்துட்டு, அதே மாதிரி அவங்களோட ப்ளவுஸ் வந்து தைக்கணும், நாளைக்கு அதுக்கு உடுத்தணும் அப்படின்றதுனால அதுவும் முன்னக்கூட்டி கொடுக்கணும் இல்லையா அவங்க கிட்ட.
ம்
அதனால புடவை வந்து முன்னக்கூட்டி போயிடும். மற்ற பொருள் எல்லாம் வந்துட்டு நான் வந்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் எடுத்துகிட்டு போகிறேன். இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சொல்லுங்க.
ம். உங்களுக்கு யாருக்கும் தூக்கம் வரணும்னா இந்த பேச்சை கேட்டிங்கன்னா தூக்கம் வந்துடும்.
ஆமா,
அவங்க பக்கத்துல இருந்து கேட்கறதுக்குள்ளே எனக்கு தூக்கம் வந்துருச்சு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஸோ அதனால எல்லாரும் கேளுங்க, ஃபுல்லாக பாருங்க வீடியோவை.
சரி, ஓகே, பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் பாய்.